உபாத்தியாயர்கிட்ட தான் பாகுபலி சுவாமி இருக்க போறார். அது சிறப்பாக இதை நடத்தி தந்த உபாத்தியாயர்கள், நமது திருமலை மடத்தை சேர்ந்த அனைத்து பிரதிஷ்டாச்சாரிய உபாத்தியாயர்கள் அனைவருக்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு தம்பிகளுக்கும் நாங்கள் தனித்தனியாக நன்றி சொல்றதாக கருதுகிறோம். மடாதிபதிகளுக்கு வணக்கங்கள். அவர் வந்து பக்தியில மூழ்கி எங்களோடு எங்களாக மேல் சித்தாமூர் மடாதிபதி நம்மோடு நம்மாக மக்களோடு மக்களாக இருந்து அந்த விழாவை கண்டு களித்தார். சுவாமிஜி அவர்கள் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்குது என்பதை கேட்டு இந்த விழாவை சிறப்பாக நடத்தி ஒரு அழகான எல்லா சாஸ்திரிகளுக்கும் எல்லாரும் திருப்பி திருப்பி சொன்னா மக்கள் போயிடுவாங்க. மடாதிபதிகளுக்கும் மடாதிபதிகள் உடன் வந்தவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க ஒரு 300 பருத்தி வீரன் மாதிரி 8 பேர் வச்சிருக்காரு. 8 அஷ்டதிக்க பாலகர் என்னன்னோ சொல்லுவாங்க. அப்படியே நிமிஷத்துக்கு நிமிஷம் சுழட்டி விடுவார். அந்த பிரதிஷ்டாச்சாரெல்லாம் பந்திரமா பம்பரமா பழவாங்க. நீங்க சுத்தி வந்தீங்கன்னா பிரகாரத்தில் நிற்பாங்க, திடீர்னு கோபுரத்தில் நிற்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பாகுபலி பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க எப்போ போறாங்கன்னே தெரியாது. ஏறி வரவங்க தான் சொம்பெல்லாம் மெதுவாக எடுத்துட்டு வரும். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக வழிநடத்தி தந்த மடாதிபதிகளுக்கும் நம்ம இருவரும் மடாதிபதிகளை நாங்கள் வணக்கத்தோடு இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். இந்த ponnur விழாவை சிறப்பித்த அனைத்து நன்கொடையாளர்கள், நீங்க பொதுமக்கள், யூடியூப் லைவ்ல பார்க்குறவங்க, பேராசிரியர் பெருமக்கள், சமண சான்றோர்கள், அறவோர்கள் அனைவருக்கும் நாங்கள் ஏதேனும் தவறுகள் செய்திருப்போம். ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய பணி. இந்த பணியை சாமுண்டராயர் சொல்றாரு. அந்த சாமுண்டராயர் நான் படிச்சிருக்கேன். சாமுண்டராயர் கடைசி நேரத்தில் அந்த ஸ்தபதிக்கு வந்து ரொம்ப சிரமமாயிடுச்சு. சாமுண்டராயரே அதை மிக சிரமப்பட்டு நடத்தினார். முக்கியமாக இந்த நேரத்தில் நினைவு கூறத்தக்கவர் காளிதாஸ் சிற்பி என்பவர். அந்த சிற்பிக்காக ஒரு முறை கை தட்டுங்க. மிகப்பெரிய அழகான ஒரு பிம்பத்தை மிக அழகாக ஒரு சின்ன அதாவது அவரே சொன்னார், மடாதிபதி பிரதர் மாதிரி இருக்கார், பாகுபலி பிரதர் மாதிரி இருக்காருங்க. அந்த மாதிரி மடாதிபதி அந்த பாகுபலி அவ்வளோ அழகாக சிற்பி இந்த காளிதாஸ் உட்பட அதில் வேலை செய்த பணியாளர்கள் அனைவரும் இந்த ஆசீர்வாதம் இருந்தால் தான் இதை செய்ய முடியும். இந்த எண்ணத்தை நம்மளால செய்ய முடியாது. எண்ணம் நம்முடையது, செயல் அவருடையது. அதை செய்பவர் கருவியாக இருந்த மடாதிபதிகளுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நாங்கள் மீண்டும் மீண்டும் 10 நாள் விழாவிலும் வந்து வருகை புரிந்து எங்களை சிறப்பித்தவருக்கும். இந்த கல் ஏற்பாடு பண்ணும்போது ஷிஃப்டிங்கில் ப்ராப்ளம் இருந்தது. அப்போ கிருஷ்ணகிரியை சேர்ந்த மகேஷ், ஒவ்வொரு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நாங்கள் வந்து பட்டியலிட்டு ஒரு பட்டியல் போடுறோம். ஒரு 5 நிமிஷம் அதை படிங்க. அத்தனை பேரும் இதை உதவி செஞ்சிருக்காங்க. பொன்னூரை சேர்ந்த அனைத்து இளைஞர்கள், பெண்கள், பெரியோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் அனைவருக்கும் நன்றி.
தினேஷ் சாஸ்திரி, மகாவீர் சாஸ்திரி, தினேஷ் சாஸ்திரி, ஊர் சாஸ்திரி.
அனைவரும் நான் முடிச்சிடறேன் சார். அனைவருக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி தந்த மண்ணின் மைந்தர் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் விழா குழுவின் சார்பாக, பொன்னூரின் சார்பாக, ஜினாலய கமிட்டி, மலை கமிட்டி, எத்தனை கமிட்டிகள் இருந்தாலும் ஒரே எண்ணத்தில் ஜைனம் தழைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற பகவானை நீங்கள் அனைவரும் தரிசித்து பூஜித்து இந்த ஊரையும் நம் சமணத்தையும் காக்க வேண்டும் என்று இருவரும் மடாதிபதிகள் சார்பாகவும் சமணத்தின் சார்பாகவும் கேட்டு அமைகிறேன். நன்றி, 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 நன்றி பல.
எங்கள் ஊரை சார்ந்த மகாவீர் சாஸ்திரி, தினேஷ் சாஸ்திரி ரெண்டு பேரும் அன்பு கூர்ந்து வரும்படி.
மறக்காமல் மணி அழுத்துங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, ரசனைக்கு கை கொடுங்க.